மாஸ் பாஸ் முக்வாஷ்னா தெரியுமா? தெரியாதுல்ல? kumbakonam பிரிலியன்சி மேடம் சூப்பரான ஒரு ஐடியா பண்ணி அழகாக உருவாக்கியிருக்காங்க. ஜீரண சக்தி, உடம்புல எதிர்ப்பு சக்தி, நார்ச்சத்து எல்லாமே கிடைக்குதுங்கிறாங்க. அதிமதுரம், சுக்கு, துளசி, ரோஜா இதழ்கள், சோம்போட பல துகள்கள், ஆளி விதை, எள், தேங்காய் பூ துருவல், இப்படி நிறைய பல தானியங்களின் கூட்டுக்கலவை தான் எங்களுடைய மாஸ் பாஸ் mukwash அப்படிங்கிறாங்க. இதை அழகாக வாங்கி நீங்கள் ஒரு business மாதிரியும் பண்ணலாம், அழகாக நீங்கள் வீட்லேயும் பயன்படுத்தலாம். இது ஒரு வீட்டுக்குண்டான அற்புதமான ஒரு பொருளாக இருக்குது. சின்ன வேலை தான், அதே சமயத்தில் நிறைய விஷயங்கள் இது பண்ணுது. அந்த காலத்தில் இயற்கை முறையில் நிறைய வாழ்க்கையில் அழகாக ஜாயிச்சு அழகாக சூப்பராக வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த காலத்தில் எல்லாமே செயற்கை முறையில் இருக்கிறதுனால எதை நம்புறதுனே தெரில. ஆனால் இந்த மேடம் என்ன சொல்கிறாங்கன்னா, அற்புதமான முறையில் வீட்டு முறையில் தயாரிக்கப்பட்ட இந்த தானியங்களோட கலவை உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், வாங்கி பயன்படுத்தலாம். பக்கத்தில் ஆர்டர்லாம் எடுத்து இது ஒரு சின்ன business மாதிரி நீங்கள் பண்ணலாங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஃப்ளவர் மெடிசின் தெரபிஸ்ட் கொடுக்குறாங்க, ஃபுட் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க, முக்வா ஸ்வீட் பீடா இது மாதிரியும் பண்ணுறாங்க, சீசனல் டெக்கரேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஹோம்மேட் சாக்லேட்ஸ் இதுவும் பண்ணி கொடுக்குறாங்க. Range of eco friendly homemade crafts அப்படின்றாங்க. அதாவது இயற்கை முறையில் எந்த ஒரு சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு இல்லாத பொருட்களை அழகாக தயாரித்து கொடுக்க பல்வேறு அழகான முறையில் ஒரு தொழிலுக்கும் ஒரு ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கி பயன்படுத்துறதுக்கும் நம்மளுடைய kumbakonam பிரிலியன்சி மேடம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் நம்பர் உங்கள் கீழே கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்களை nine five double six five nine double six four six, அதாவது தமிழில் சொல்கிறோம் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஐந்து ஒன்பது ஆறு ஆறு நான்கு ஆறு கான்டெக்ட் பண்ணிக்கங்க. ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் அழகான வாழ்க்கையும் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு அற்புதமான முறையில் ஒரு வியாபாரத்துக்கும் உங்கள் வீட்டுக்கு தேவையான உபயோகமான ஒரு பொருளையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இந்த தகவல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வாடிக்கையாளர்கள், நண்பர்கள், உறவினர்கள் யாருக்குமே இது பயன்படுற மாதிரி இருக்கும். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்கு, என்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவலாம் வருது. நம்ம சேனலில் அழகான முறையில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அற்புதமான முறையில் இலவசமாக எல்லா தகவலும் உங்கள் மொபைலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.